திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா 2025 முழு விவரம் இதோ. திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்ததை நினைவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத் திருவிழா அன்று மலை மீது மகாதீபம் ஏற்றப்படுவது வழக்கம். திருவண்ணாமலையில் மலை மீது தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் வீடுகளில் தீபம் ஏற்றும் வழக்கமும் உள்ளது. திருவண்ணாமலை தீபத் திருவிழா 2025 தேதி குறித்த விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. இப்போது பின்தொடரவும். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்த உடனேயே முக்தியை அருளும் ஆன்மீக தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை. இங்குள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் மிக முக்கியமான விழாக்களில் முதன்மையானது கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா ஆகும். கார்த்திகை தீபத் திருநாள் அன்று மாலையில் கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் கொண்ட அண்ணாமலையின் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் அன்றைய தினம் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதும் முக்தியை தரும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை தீப திருவிழா நடத்தப்படுவதற்கு புராணங்களில் பல கதைகள் சொல்லப்படுகின்றன. புராண கதைகளின்படி சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கு காட்சி அளித்த திருநாள் திருக்கார்த்திகை தீப திருநாளாகும். அதேபோல் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக லிங்கோத்பவ மூர்த்தியாக சிவபெருமான் வெளிப்பட்டதும் இதே நாளில்தான் என சொல்லப்படுகிறது. சிவபெருமானை எப்போதும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தவம் செய்து கிரிவலம் வந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் 8 இடங்களில் ஜோதி வடிவம் உள்ளிட்ட 8 விதமான ரூபங்களில் திருக்காட்சி அளித்ததும் தனது உடலில் சரிபாதியை அம்பிகைக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வராக காட்சி தந்ததும் திருக்கார்த்திகை தீபத் திருநாளில்தான் என சொல்லப்படுகிறது. பல்வேறு சிறப்புகளைக் கொண்ட கார்த்திகை தீபத் திருநாள் இந்த ஆண்டு டிசம்பர் 03 தேதி புதன்கிழமை வருகிறது. இதனை முன்னிட்டு திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா நவம்பர் 2025 24ஆம் தேதி துவங்கி டிசம்பர் 03 தேதி வரை நடைபெறவுள்ளது. இவ்விழா குறித்த அட்டவணை விவரங்களை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது.